திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நத்தம் கிராமத்தில் இருக்க அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை நேற்று சந்தித்து பேசினேன். அவர் வந்து அட்மிஷன் எப்படிங்க சார் போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் எல்லா வசதிகளையுமே செஞ்சு கொடுக்குறோம், எல்லா கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸையும் கொண்டு வரோம், 100% வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க 10ஆம் வகுப்பு மாணவர்கள், ஸ்போர்ட்ஸில் வந்து சிறந்து விளங்குறாங்க அப்படின்னு அவர் அடுக்கி வச்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் எங்கள் பள்ளிக்கு வந்து அட்மிஷனே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். அப்படி உங்கள் பள்ளியில் என்னங்க சார் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்கும் போது அவர் கூறிய வார்த்தைகள் இதோ. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
ம்.
என்னுடைய பெயர் வந்து சி. செந்தில்குமார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எங்கள் பள்ளியில் 2023-24 கல்வியாண்டில் 483 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். எங்கள் பள்ளியினுடைய சிறப்பம்சங்கள் என்று சொல்லும் பொழுது, இது கிராமப்புற ஒன்று, கிராமப்புற பள்ளி. அடுத்தது இந்த பள்ளியானது விளையாட்டுத் துறையில் இந்த திருச்சி மாவட்ட அளவில் தலை சிறந்த பள்ளியாக விளங்குகிறது.
விளங்குகிறதா?
அது குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டில் எங்கள் பள்ளி முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்குரிய பாராட்டு சான்றிதழும் பரிசு பொருள்களும் நம்மளுடைய அமைச்சர் பெருமக்களால் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அந்த அனைத்து மாணவ மாணவிகளையும் பேருந்தில் ஏற்றிவிட்டு தான் அவர்கள் வந்து அவங்க வீடு திரும்புவார்கள். அது மாதிரி மாணவர்களுடைய அக்கறை கொண்ட ஆசிரியர்கள் எங்கள் பள்ளியில் அனைத்து ஆசிரியர்களும் பணிபுரிந்து வருகின்றன. அடுத்தபடியாக நம்ம அதாவது மத்திய அரசு மற்றும் தமிழ்நாடு அரசால் நடத்தக்கூடிய அந்த NMMS, அதாவது தேசிய வருவாய் வழி தேர்வு என்று சொல்வார்கள். அந்த தேர்வில் நம்மளுடைய தொட்டியம் வட்ட அளவில் அரசு உயர்நிலை மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவில் எங்கள் பள்ளியில் உள்ள மாணவர் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்று நான் சொல்லிக்கொள்வதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். வேறு எந்த ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளி நம்மளுடைய தொட்டியம் வட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. எங்கள் பள்ளியில் பயின்ற ஹீரா என்ற ஒரு மாணவி முதல் முறையாக நத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியுடைய வரலாற்றில் முதல் முறையாக NMMS தேர்வில் வெற்றி பெற்று எங்கள் பள்ளிக்கு பெருமையை சேர்த்துள்ளார் என்று கூறுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக எங்கள் பள்ளி அருகிலேயே மாணவியர் விடுதி ஒன்று உள்ளது. அங்கே அதனால் எந்த பகுதியில் நீங்கள் வந்து சேர்ந்தாலும் பெண்களுக்காக விடுதி வசதி உள்ளது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்தபடியாக எங்கள் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்த காயத்ரி என்ற ஒரு மாணவி JEE எக்ஸாமில் தகுதி பெற்றுள்ளார் என்று இந்த நேரத்தில் நான் கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல ஒரு சென்ற கல்வியாண்டிற்கு முதல் கல்வியாண்டில் ஒரு மாணவன் குமார் என்ற ஒரு மாணவன் 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் இப்பொழுது மருத்துவ படிப்பு பயின்று வருகிறான் என்பதை நான் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எங்கள் பள்ளியில் அனைத்து நலத்திட்டங்கள், அனைத்து மேற்படிப்புக்குரிய வகையில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தல், அனைத்து விதமான நல்ல விஷயங்கள் எங்கள் பள்ளியில் இருந்தாலும் மாணவர் சேர்க்கை குறைவாகவே உள்ளது. என்ன காரணம் என்று சொன்னால், அனைவருக்கும் அந்த தனியார் பள்ளியினுடைய மோகம் என்பது தான் இருக்குது. அரசு பள்ளியில் சேர்ந்து படித்தால் 6வதிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை ஒரே அரசு பள்ளியில் நாம் படிக்கும் பொழுது அனைத்து விதமான 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்பு, வேளாண் கலை, வேளாண் படிப்பு, அனைத்து படிப்புகளையும் எளிமையாக நாம் பெற்று படிக்கலாம் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆனால் பெற்றோர்கள் அரசு பள்ளியில் சேர்ப்பதனால் பெற்றோர்கள் நிறைய பயன் பெறுவார்கள். அடுத்ததாக இப்பள்ளியில் படிக்கும் பொழுது தமிழ்நாடு அரசினால் வானவில் மன்றம், சிறார் திரைப்படம், வினாடி வினா, இலக்கிய மன்றம் என்ற நிகழ்வுகள் மாதம் மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள் வட்டார அளவில் சென்று அங்கும் வெற்றி பெற்றால் மாவட்ட அளவிலும் வெற்றி பெறுவார்கள். அதே போல் அடுத்து வருட வருடம் தமிழ்நாடு அரசால் கலைத்திருவிழா நடைபெற்று அந்த கலைத்திருவிழாவில் மாநில அளவில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம பள்ளி அரசு பள்ளி மாணவர்களாக இவ்வளவு நலத்திட்டங்கள், இவ்வளவு கற்றல் அறிவுகளை உருவாக்கக்கூடிய திறன்கள் அனைத்தையும் உருவாக்கினாலும் கூட தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் நம்முடைய மாணவர் சேர்க்கை குறைவாகத்தான் உள்ளது. எங்கள் நத்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி அனைத்து தகுதி பெற்ற ஒரு சிறந்த பள்ளி என்பதை நாங்கள் கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நேரம் வேணுமானால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் மாணவர் சேர்க்கைக்கு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம் எனவும் கூறிக்கொள்கின்றேன்.
ஒரு அரசு பள்ளியில் இவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியுமா? ஒரு தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக செஞ்சுருக்காங்க. பெற்றோர்கள் தயக்கம் காட்டாமல் இப்பள்ளியில் சேருங்க. பேருந்து வசதி, ஹாஸ்டல் வசதி இருக்குது. இந்த காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் அவருக்கு கால் பண்ணி கேளுங்க. அரசு பள்ளியில் படித்து சாதித்தவர்கள் தான் அதிகம். நன்றி.